என் பேர் மஞ்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி அப்படிங்கிற சிஸ்டர் 9 வயசில் ஒரு கிட்ஸும் 3 வயசில் ஒரு கிட்ஸும் இருக்கிறதாவும் சொல்லியிருந்தாங்க. அவங்க TNPC எக்ஸாமுக்கு படிக்கிறதாவும், எனக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது, வீட்டு வேலையும் பார்க்கணும், அதே மாதிரி என்னோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதும் கூட்டிக்கிட்டு வர்றதும் நான் தான் பார்க்கணும், அதே மாதிரி என்னோட கோலும் அச்சீவ் பண்ணணும், இது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இவங்கள மாதிரி நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸு வீட்டையும் பார்த்துக்கிட்டு அவங்களோட கோலை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு வீட்டில் சின்ன சின்ன க்ளீனிங் வேலையை பார்த்துக்கிட்டே இந்த டாப்பிக்கை பற்றி உங்ககிட்ட நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இது இருக்கும். சரி வாங்க வீடியோவை பார்க்கலாம். மாமியார் வீட்லேயும் சரி, அதே மாதிரி அம்மா வீட்லேயும் சரி, எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் என் 2 பிள்ளைங்களையும் நான் தாங்க வளர்த்தேன். என் பொண்ணுக்கு ஒரு 4 வயசு இருக்கும்போது நான் பியூட்டிஷியன் கிளாஸும் போய்கிட்டு இருந்தேன். காலையில் ஸ்கூல் வேனில் போயிடுவா, மதியம் வரும்போது நான் தான் பிக்கப் பண்ணணும், கிளாஸும் மேனேஜ் பண்ணணும், அதே மாதிரி என் பசங்களையும் பார்க்கணும், வீட்டில் இருக்கிற வேலையும் செய்யணும். அன்னைக்கு நான் எப்படி இதையெல்லாம் மேனேஜ் பண்ணணும் அதை வச்சு தான் இந்த வீடியோவை நான் இவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்லேயும் சரி, அதே மாதிரி கிச்சன்லேயும் சரி, மினிமலான திங்ஸை வச்சுக்கோங்க. வீட்டில் அங்கங்கே டெக்கரேட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற எல்லா திங்ஸையுமே கொஞ்ச நாளைக்கு எடுத்து பேக் பண்ணி வச்சுருங்க. லிவிங் ரூமில் சோஃபா, டைனிங், டிவி யூனிட் இதை தவிர எந்த திங்ஸுமே இருக்கக்கூடாது. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிற ஐட்டம் எல்லாம் சின்ன குழந்தைங்க எடுத்து அடிக்கடி விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வீடு மெஸ்ஸி ஆகிட்டே இருக்கும். குழந்தைங்களோட டாய்ஸ் அங்கங்கே வைக்காம ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு லிவிங் ரூமில் வச்சுருங்க. டிமார்ட்டில் லாண்ட்ரி பேஸ்கெட் மூடியோடு விற்கும். இந்த மாதிரி பேஸ்கெட்டை கூட நம்ம கிட்ஸ் டாய்ஸ் போட்டு வைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க விளையாடி முடிச்ச உடனே அந்த டாய்ஸ் எல்லாம் எடுத்து அதே பாக்ஸில் போட்டு வைக்கிற மாதிரியும் ப்ராக்டிஸ் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிக்க ட்ரை பண்ணுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதே மாதிரி லஞ்சு எல்லாத்தையும் காலையிலேயே முடிக்க ட்ரை பண்ணுங்க. இட்லிக்கு மாவு அரைக்கணும்னா கூட நைட்டு அரிசி ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் வேலை செய்யும் போதே ஒரு பக்கம் இட்லி மாவும் அரைச்சி வச்சுருங்க. ஏன்னா இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு நேரமும் மிச்சமாகும். சமையல் வேலை, வீட்டு வேலை இது எல்லாத்தையுமே ஒரு 8:30 மணிக்குள்ளே முடிக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா உங்கள் குழந்தையும் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டும் வாங்க. குழந்தைங்கள ஸ்கூலில் விட்டுட்டு வந்த பிறகு குளிக்கிறது, நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது, இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 10 மணி வரைக்குமாச்சும் ஆகும். காலையில் 10 மணிலேருந்து கண்டிப்பாக 1 மணி வரைக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறையவே டைம் இருக்கும். ஒரு 3 வயசு குழந்தைன்னா கூட மதியம் ஒரு 12:30 இல்லைன்னா 1 மணிக்கு தான் ஸ்கூலே விடுவாங்க. ஒரு 3 மணி நேரம் எந்த வித டிஸ்டர்பும் இல்லாமல் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஸ்கூல்லேருந்து கூட்டி வர்றதுக்கும் போகலாம். என் பொண்ணு எல்கேஜி யூகேஜி படிக்கும் போது ஆஃப் டே தாங்க இருந்தது. மதியம் நான் தான் போய் கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு தான் நான் கிளம்புவேன். வீட்டுக்கு வரும்போதே நல்லா பசியோடு வருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நான் எந்த வித ஸ்நாக்ஸுமே என்னோட குழந்தைக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
அவங்க கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, மதியம் லஞ்சு அவங்களால சரியாக சாப்பிடவே முடியாது. என் பொண்ணு ஸ்நாக்ஸ்ன்னு கேட்கும் போதே சுட சுட சாதத்தோட நெய் சேர்த்து நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பாடை ஊட்டி விட்டுடுவேன். ஒன்ஸ் வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நானாக கொடுத்தா கூட அந்த ஸ்நாக்ஸை அவள் வாங்கி சாப்பிடவே மாட்டா. வயிறு ஃபுல்லாக சாப்பாடு ஊட்டி விட்டுட்டா போதும், கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாச்சும் நல்லா தூங்குவா. அவள் தூங்கின பிறகு மிச்சம் இருக்கிற வீட்டு வேலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சமயத்தில் நான் செஞ்சுப்பேன். உங்கள் சின்ன குழந்தைக்கு கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைய தூங்க வச்ச பிறகு அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாச்சும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கும். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்கள் பெரிய பையனை கூட்டு வர்றதுக்கும் நேரம் சரியாயிடும். பெரிய பிள்ளைக்கு ஒரு 9 வயசு இருக்குன்னு சொன்னீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்கூலு ஃபுல் டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஸ்கூல் விடுறதுக்கு ஒரு 3:30 மணியாச்சும் ஆகும். இதுக்கு நடுவில் தூங்கிட்டு இருக்கிற உங்கள் சின்ன குழந்தைய எந்திரிச்சிருவாங்க. இதுக்கு மேலே உங்களால் நிச்சயமாக படிக்கவே முடியாது. ஈவினிங் 4 மணிக்கு மேலே உங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறது, அதே மாதிரி டின்னர் ரெடி பண்ணுறது, அடுத்த நாள் என்ன சமையல் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது, உங்கள் பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் நைட் 8 மணிக்குள்ளே முடிக்கிறதுக்கு பாருங்கள். செகண்ட் பேபி 3 வயசு அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம்லாம் முழிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் 2 கிட்ஸுக்குமே 8 மணிக்கெல்லாம் டின்னர் கொடுத்துருங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்க அப்படிங்கிறதுனால ரொம்பவே டயர்டாக இருப்பாங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக 2 பேருமே ஒரு 9 மணிக்குள்ளே தூங்கிடுவாங்க. அவங்க தூங்கின பிறகு கிச்சனில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச வேலையும் முடிச்சுட்டு நீங்களும் டின்னர் சாப்பிட்டு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 9:30லேருந்து ஒரு 10:30 வரைக்கும் படித்து முடிச்சுட்டு கண்டிப்பாக நீங்களும் நேரத்தோடு தூங்கணும். ஏன்னா பகல் முழுக்க ரெஸ்ட்டே எடுக்காத நீங்கள் நைட் டைமில் நேரத்தோட படுத்து தூங்கினாதான் அடுத்த நாளைக்கு உங்களால் ஃப்ரெஷ்ஷாகவே எழுந்து வேலை செய்ய முடியும். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக வீட்டு வேலைக்கு யாராவது ஒருத்தரை வச்சுக்கிட்டா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா படிக்கிற வேலை, குழந்தைங்களை பார்த்துக்கிற வேலை, இதுக்கு நடுவில் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் ஆகும். வீக்கெண்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வீட்டில் இருப்பீங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்குறது, மளிகை சாமான் வாங்குறது, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சமையலுக்கு தேவையான எல்லா பொருளும் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி கடைக்கு போக வேண்டிய வேலையும் இருக்காது. இதனால உங்கள் நேரமும் மிச்சமாகும், அதே மாதிரி உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் கம்மியாகும். பசங்களோட யூனிஃபார்ம் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நைட்டே ஐரன் பண்ணி வச்சிருங்க. காலையில் ஸ்கூலுக்கு போட வேண்டிய 2 பேரோட ட்ரெஸ்ஸுமே எடுத்து டேபிள் மேலேயும் ரெடியாக வச்சு விட்டுருங்க. கிச்சனில் நிறைய பாத்திரத்தை சேர்த்து வச்சு ஒரு ஏரியா தேய்க்காம அப்பப்போ சேர்கிற பாத்திரத்தை அப்பப்போ கழுவி வச்சுக்கோங்க. வீக்கெண்டில் எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நிச்சயமாக உங்களால் படிக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் kitchen deep cleaning, bathroom deep cleaning இதெல்லாம் பண்ணிக்கோங்க. டெய்லி குளிக்க போகும்போது வாஷ் பேஷன், கம்மோடு இது ரெண்டுத்தையும் கம்பல்சரியாக வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் படிப்பு, உங்கள் எக்ஸாம் இதெல்லாம் முடிகிற வரைக்கும் உங்கள் வீடு பர்ஃபெக்டாகவும் க்ளீனாகவும் இருக்கணும்னு நிச்சயமாக நினைக்கவே நினைக்காதீங்க.
வீட்டில் யூஸ் பண்ணுற துணி எல்லாத்தையுமே ஹேண்ட் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் டைமை வீணாக்கிட்டு இருக்காம வாஷிங் மிஷினில் கலர் ட்ரெஸ் தனியாக, ஒயிட் ட்ரெஸ் தனியாக போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி தனித்தனியாக வாஷ் பண்ணும்போது நமக்கு கையில் துவைச்ச மாதிரியும் திருப்தி இருக்கும். அதே மாதிரி நம்ம நேரமும் மிச்சமாகும். வெறும் சாக்ஸ் துவைக்கிறதா இருந்தால் கூட குயிக் 30யில் போட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது இதெல்லாமும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சோஷியல் மீடியாவில் ஒன்று பார்க்க ஆரம்பித்தா போதும், கண்டினியூஸாக ஸ்வைப் பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இதனால நமக்கு நிறைய டைமும் வீணாகும். பெட்ரூமில் சரி, அதே மாதிரி ஹாலு, கிச்சனு இந்த மாதிரி இடத்துல எந்த அளவுக்கு திங்ஸை கம்மியாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வேலையும் கம்மியாகும், படிக்கிறதுக்கு நேரமும் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு வந்து பியூட்டிஷியன் ஆகணும் அப்படிங்கிறது தான் எண்ணம் இருந்தது. அதுக்காக கிளாஸ்க்கும் போனேன். கிளாஸை முடிச்சுட்டு ஒரு 4 மாதம் வேலைக்கும் போனேன். வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அதே மாதிரி கிட்ஸும் மேனேஜ் பண்ண முடியாமல் அந்த வேலையே நான் விட்டுட்டேன். இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த வயசுல தான் நமக்காக எதுவும் செய்யாமல் விட்டுட்டோம், சம்பாதிக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற எண்ணமே வருது. கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தாங்க என்னோட கதையும். சம்பாதிக்க வேண்டிய வயசுல எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வயசுல இப்போ சம்பாதிக்கணும்னு நினச்சா எப்படிங்க நம்ம உடம்பு ஒத்துழைக்கும்? கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்களும் ஆயிடுச்சு, இனிமே நமக்கு படிப்பு எதுக்கு அப்படின்னு நினைக்காம உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் வேலைக்கும் போகணும்னு நினைக்கிறீங்க. நிச்சயமாக உங்களை மாதிரி எவ்வளோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸு வீட்டையும் பார்த்துக்கிட்டு படிப்பையும் பார்த்துக்கிட்டு அவங்க கோலை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள நிச்சயமாக பாராட்டி தாங்க ஆகணும். நம்ம சேனலில் கம்மியாக வெசல்ஸ் யூஸ் பண்ணி எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோவும், குயிக்காக எப்படி சமையல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த 2 வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில ஐடியாவும் இதிலிருந்து கிடைக்கும். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, என்னோடய வீட்டில் அதிகமான திங்ஸ் வச்சிட்ருக்க மாட்டேன். இதுக்கு காரணம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலையும், என்னோடய ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும் அப்படிங்கிறதுனாலையும் நான் திங்ஸை ரொம்பவே குறைச்சிக்கிட்டேன். கம்மியான வெசல்ஸ் யூஸ் பண்ணி எப்படி நம்ம சமையல் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவில் ஒரே ஒரு கடாய் வச்சு அதுலேயே சாம்பார், ரசம், பொரியல் அப்படின்னு செய்கிறத காமிச்சிருப்பேன். ஆனால் உங்களை மாதிரி படிப்பு, எக்ஸாம் அப்படின்னு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு நான் சொல்கிறது ஒன்று தான். குழம்பு செய்கிறீங்களா, அந்த பாத்திரத்தை அப்படியே அதுலேயே வச்சுருங்க. எந்த பாத்திரத்தில் பொரியல் செய்கிறீங்களோ அதையும் அப்படியே வச்சுருங்க. இப்படி பண்ணுறதுனால குழம்பு நம்ம சூடு பண்ணணும்னாலும் அதே பாத்திரத்தில் அப்படியே சூடு பண்ணிக்கலாம். மொத்த சமையல் காலியாச்சுனாலும் அந்த பாத்திரத்தை அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதையே நீங்கள் சமைச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றும் போது சமைச்ச பாத்திரத்தையும் கழுவ வேண்டியிருக்கும். அதே மாதிரி நம்ம ஊற்றி வச்ச பாத்திரத்தையும் கழுவ வேண்டியிருக்கும். இதனால் கிச்சனில் அதிகமாக பாத்திரமும் சேரும், நம்ம நேரமும் வீணாகும். வேலை அதிகமாக இருக்கிற நேரத்தில் ஒரு சில டைம் நான் என்னோடய வீட்டில் நான் இப்படி தாங்க செய்வேன்.
முடிஞ்ச அளவுக்கு வீட்டு வேலைகளை நினச்சி அதிகமாக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. அப்படி ஸ்ட்ரெஸ் அதிகமாச்சுன்னா உங்களால் படிப்பில் கவனம் செலுத்தவே முடியாது. வீடு சுத்தமாக இல்லை, கிச்சன் சுத்தமாக இல்லை, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காம உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. தேவி அப்படிங்கிற சிஸ்டர் கமெண்ட்டில் இந்த வீடியோ கேட்கும் போது எனக்கு எந்த ஐடியாவும் இல்லைன்னு தான் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தான் ஃபுல் டீட்டெயிலாக எனக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னோட பொண்ணு இந்த மாதிரி ஒரு நிலமையில இருந்தால் நான் என்ன மாதிரியெல்லாம் ஐடியா அவளுக்கு நான் சொல்லி கொடுப்பேனோ அதை எல்லாமே தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லாமல் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம். இந்த வீடியோஸை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி, அதே மாதிரி வியூவர்ஸும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியாஸும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம சேனலில் லேசியாக இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக சிங்கில் அதிகமான பாத்திரம் சேராமல் இருக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸும் நான் சொல்கிறேன். சமைக்கும் போது கிளாஸ் நிறைய எடுத்து யூஸ் பண்ணாமல் ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டால் போதும், இதுலேயே தண்ணி பிடிச்சி நம்ம சமைச்சிக்கலாம். அதே மாதிரி குடிக்கிறதுக்காக அப்பப்போ ஒரு கிளாஸ் எடுக்காமல் ஒரு 2-3 பாட்டிலில் நம்ம தண்ணி நிரப்பி ஒரு இடத்துல வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பாட்டிலேயும் தண்ணி குடிச்சிக்கலாம். ஒவ்வொருத்தராக ஒரு ஒரு கிளாஸு கிச்சனில் எடுத்தோம்னா கிளாஸே நிறைய கிச்சனில் சேர்ந்துரும், கழுவுறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிங்க் பக்கத்தில் ஒரு டப்பு வச்சுக்கோங்க. அப்பப்போ சேர்ற பாத்திரத்தை அப்பப்போ வாஷ் பண்ணி போட்டுருங்க. சமைக்கும் போது பாத்திரம் தேவைப்பட்டால் கேபினெட்லேருந்து பாத்திரத்தை எடுக்காமல் கழுவி வச்ச பாத்திரத்துலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.